வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகாரி எனும் நூலிலிருந்து அச்ச நிலை தொழுகை, அச்சமான நேரத்தில் தொழுவது. இதை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் நீங்கள் பூமியில் பயணம் செய்து நிராகரிப்பவர்கள் உங்களை தாக்கக்கூடும் என்று நீங்கள் அஞ்சினால் தொழுகையை சுருக்கிக் கொள்வது உங்களின் மீது குற்றமாகாது. நிச்சயமாக நிராகரிப்பவர்கள் உங்களுக்கு பகிரங்க விரோதிகளாக உள்ளனர். நபியே, நீர் அவர்களுடன் இருக்கும்போது அவர்களுக்கு, அதாவது போர்க்களத்தில் தொழுகை நடத்தினால் ஒரு பிரிவினர் தங்கள் ஆயுதங்களை தாங்கியவர்களாக உம்முடன் நின்று தொழட்டும். அவர்கள் சஜ்தா செய்ததும் அவர்கள் உங்களுக்கு பின்னால் செல்லட்டும். தொழாத அடுத்த பிரிவினர் வந்து உம்முடன் தொழட்டும். அவர்களும் தங்கள் ஆயுதங்களையும் எச்சரிக்கை உணர்வையும் எடுத்துக்கொள்ளட்டும். நிராகரிப்பவர்கள் நீங்கள் உங்கள் ஆயுதங்களிலும் தடவாளங்களிலும் கவனக்குறைவாக இருப்பதை திடீரென உங்களை தாக்குவதையும் விரும்புகின்றனர். மழையினால் உங்களுக்கு இடையூறு இருந்தால் அல்லது நீங்கள் நோயாளிகளாக இருந்தால் உங்கள் ஆயுதங்களை கீழே வைத்துவிடுவது உங்களின் மீது குற்றமாகாது. ஆனாலும் எச்சரிக்கை உணர்வை பிடித்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இறைவன் நிராகரிப்பவர்களுக்கு இழிவு தரும் வேதனையை தயார்படுத்தி வைத்துள்ளான். இதை பற்றி அல்லாஹ் கூறுகிறான் திருக்குர்ஆன் அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி ஒன்று நூற்றி இரண்டில். மேலும் இதை பற்றி ஷியைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத் தொழுகையை தொழுதுள்ளார்களா என்று சிக்ரி அவர்களிடம் கேட்டேன் என்று ஷைப் அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு சிக்ரி அவர்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து நஜ்து பகுதியில் போரிட்டிருக்கிறேன். நாங்கள் எதிரிகளை நேருக்கு நேர் சந்தித்து அணிவகுத்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். ஒரு பிரிவினர் அவர்களுடன் இணைந்து தொழலானார்கள். மற்றொரு கூட்டத்தினர் எதிரிகளை சந்தித்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடன் உள்ளவர்களுடன் ஒரு ருக்குவும் இரண்டு சஜ்தாக்களும் செய்தனர். பிறகு தொழாத கூட்டத்தினிடம் இடத்திற்கு நாங்கள் செல்ல அந்த கூட்டத்தினர் வந்தனர். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு ருக்குவும் இரண்டு சஜ்தாக்களும் செய்தனர். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்தனர். உடனே இவர்களில் ஒவ்வொருவரும் எழுந்து தமக்காக ஒரு ருக்குவும் இரண்டு சஜ்தாக்களும் செய்தனர் என்ற விவரத்தை அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூற அதை சாலிம் தமக்கு அறிவித்ததாக சிக்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.